Praise the Lord. இந்த ஜூலை மாதம் அதிகாலையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். Humble Beginning Ministry சார்பாக இந்த ஜூலை மாதத்தில் தேவன் உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய குடும்பத்தை சுற்றியுள்ள காரியங்களிலே தேவன் நிறைவான ஆசீர்வாதத்தை தருவாராக. ஒருவேளை குறைவுகள் இருக்கலாம், ஆனால் அந்த குறைவுகளை கிறிஸ்து இயேசு நமக்கு நிறைவாய் மாற்றுவார். இந்த ஜூலை மாதம் எல்லா நன்மைகளும் உங்களை வந்து சேரும். உங்களுடைய குடும்பத்திற்குள்ள குறைவுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம், பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய காரியங்களிலே குறைகள் இருக்கலாம். பெற்றோரும் பிள்ளைகளுமா இந்த சமுதாயத்துல அகப்பட்டு கடனில, வியாதியில, மருத்துவ செலவுக்கு அதிகமான பிரச்சனைகள்னால நாம் தவித்து கொண்டு வரலாம். ஆனால் தேவன் இந்த மாதம் உங்களை நேர்த்தியாய் நடத்தி செல்வார். எந்த குறைவுகளும் இல்லாமல், எந்த குறைவும் இல்லாமல் தேவன் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். இந்த ஜூலை மாதத்துல தேவன் நம்மோடு நம்மை திடப்படுத்தி பேசும்படிக்கான ஒரு வசனத்தை இதோ உங்களுக்கு நான் காட்டி கொடுக்க விரும்புகிறேன். ஏசாயா, பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா எழுதின புஸ்தகம் 51ஆம் அதிகாரத்துல தேவன் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறார். 9வது வசனம் சொல்லுகிறது, எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழுந்தபடி எழும்பு. ராகாப்பை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீ அல்லவோ என்று சொல்லி தேவன் உங்களுக்கு இந்த மாதத்துல எழும்பும்படிக்காக, பலன் கொள்ளும்படிக்கான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். என் அருமை சகோதர சகோதரிகளே, கடந்த ஜூன் மாதம் அதிகமான இடுக்கணிலும் கடன் பிரச்சனையினாலும் வீட்டிற்குள்ள நிறைவு இல்லாதபடியும் ஒருவேளை இருந்திருக்கலாம். அதிகமாக பிரயாசப்பட்டு குறைவாய் அறுத்த நாட்களாய் இருந்திருக்கலாம். நாம் கடன் வாங்கி நம்முடைய காரியங்களை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். நம்முடைய ஆசீர்வாதம் குறைந்து போய் கிடக்கிறது. இந்த சமுதாயத்திலையும் சரி, நம்முடைய குடும்பத்திலையும் சரி, ஏதோ ஒரு ஆசீர்வாதம் நமக்கு சரியாக கிடைப்பதில்லை என்ற ஒரு மன வருத்தம், அன்பு கிடைப்பதில்லை என்ற மன வருத்தம், நாம் எதிர்பார்த்த காரியம் நிறைவடைவதில்லை என்ற மன வருத்தம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளிலே 9ஆம் அதிகாரத்துல ஒரு ஸ்திரீயை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவருக்கு தபித்தாள் என்று பெயர். அந்த ஸ்திரீயை நம்பி ஒரு கூட்ட ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவள் அந்த ஸ்திரீயை குறித்து வேதாகமத்தில் சொல்லும் பொழுது, அவள் கொடுக்கிற குணமுடையவளாய், நற்பண்புகள் உள்ளவளாய், அநேகருக்கு உதவி செய்கிற குணமுடையவளாய் இருந்தாள். அந்த ஆசீர்வாதம் கிடைத்தது நிமித்தமாக அவளை சார்ந்திருந்த விதவைகள், எளியோர், சிறியோர் அதிகமாக மகிழ்ச்சி அடைந்து அவர்களுடைய தேவைகள் இந்த ஸ்திரீயின் நிமித்தமாக சந்திக்கப்பட்டு வந்தது. ஒரு நாள் சடுதியாக வியாதிப்பட்டு மரித்து விட்டார், இறந்து விட்டார். சுற்றி இருந்தவர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இத்தனை நாள் கிடைத்த ஒரு ஆசீர்வாதம், ஒரு நம்பிக்கை. அதிகாலையில் எழுந்த உடனே அந்த ஸ்திரீயின் இடத்தில் சென்றால் ஏதோ ஒரு வேளை உணவு கிடைக்கும், நமக்கு ஒரு உறைவிடம் கிடைக்கும், நம்முடைய குடும்பத்துல பிரச்சனை என்று அவரிடத்தில் கேட்டால் ஒரு உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை செத்து போனது. அநேகர் வருத்தத்தோடு அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்துல இனி அந்த நன்மை நமக்கு திரும்ப கிடைக்காது, இறந்து போய்விட்டது என்று அவர்கள் இருதயத்திற்குள்ள சொல்லி புலம்பி நம்பிக்கையை இழந்து போயிருந்தார்கள். அந்த நேரத்துல அந்த பட்டணத்திற்கு வந்த பேதுரு என்ற அப்போஸ்தலன், அந்த பட்டணத்திற்கு யோப்பா என்று பெயர். அந்த பட்டணத்திற்கு பேதுரு என்ற அப்போஸ்தலன் வந்தான். அந்த வீட்டில நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை இவரிடத்துல விசாரித்தார்கள், கூறினார்கள். உடனடியாக தேவன் அவருடைய ஆவியிலே பேசி அங்கு செல்லும்படிக்காக அறிவுறுத்தினார். அந்த இடத்துக்கு சென்று பார்த்தால் அவர் பார்த்த காரியம், எளியவர்கள் அந்த தபித்தாளுக்காக அழுது புலம்பிக் கொண்டிருப்பதை பார்த்தார். பார்த்துவிட்டு இப்பொழுது அவர்களை அமைதலாகும்படி சொல்லி, உங்கள் நம்பிக்கை இன்னும் வீண் போகவில்லை என்றார். ஆமா, இன்றைக்கும் நேற்றைய தினம் வரைக்கும் இருந்த மகிழ்ச்சி இன்றைய தினம் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? போன மாதம் வரைக்கும் இருந்த ஒரு சுதந்திரம் இந்த மாதத்தில் இல்லை என்று நினைக்கிறீர்களா? போன மாதம் வரைக்கும் கிடைத்த உறவுகளின் அந்த அரவணைப்பு, தகப்பனின் அரவணைப்பு, தாயின் அரவணைப்பு, கணவனின் அரவணைப்பு, பிள்ளைகளின் அரவணைப்பு இந்த மாதம் குறைவுபட்டிருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? இனி நமக்கு கிடைக்காது என்று மனம் நொந்து போயிருக்கிறீர்களா? இதோ தேவன் அந்த பட்டணத்திற்கு பேதுருவை அனுப்பி அந்த தபித்தாள் என்ற அந்த ஸ்திரீயை எழுந்திரு என்று சொல்லி உயிரோடு எழுப்பினார். ஹல்லேலூயா.
அவர் உயிரோடு எழும்பினதை பார்த்த அங்கிருந்தவர்கள் முழங்கால் படியிட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று 40வது வசனம் 9 அப்போஸ்தலர் 9:40 சொல்லுகிறது. என் சகோதரனே, என் சகோதரியே, என் தாயே, தகப்பனே, இந்த மாதமும் ஒருவேளை கடந்த மாதத்தில் கிடைக்காத ஆசீர்வாதம் இந்த மாதமும் கிடைக்காமல் போய்விடுமோ என்று நம்பிக்கை குறைவாக இருக்காதே. நீ யார் என்பதை ஏசாயாவிலே அந்த வசனம் உனக்கு காட்டிக் கொடுக்கிறது. நீ வலு சர்பத்தை மிதித்த ஜாதி, நீ வலு சர்பத்தை காலால மிதித்து கொன்ற ஜாதி. இதோ உன் நம்பிக்கை வீண் போகக்கூடாது இந்த மாதத்துல. எழும்பு, எழும்பு. வலு சர்பத்தை வதைத்தவன் நீ. நீ தேவனுடைய புயம், தேவனுடைய கையின் புயம் நீ. உனக்குள் இருக்கிற நம்பிக்கையை விட்டு கொடுக்காதே, யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ தோல்வி அடைந்து விட்டாய் என்று சொல்லலாம். நீ ஒன்றுமில்லாதவன், உனக்கு கல்வி அறிவு இல்லை என்று சொல்லலாம். நீ இந்த வேலைக்கு தகுதி இல்லாதவன் என்று சொல்லலாம். உங்களை மற்றவர்களோடு தொடர்பு படுத்தி நீங்கள் குறைவானவர்கள் என்று சொல்லி துரத்தி விடலாம். எத்தனையோ முறை தேடியும் வேலை கிடைக்காமல் உங்களுடைய இருதயத்திற்குள்ள நாம் ஒரு வேளை மற்றவர்களிலும் குறைவானவர்கள் என்ற அந்த எண்ணம் உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். அடிக்கடி உங்களை அவமானப்படுத்துகிறதுனால உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வந்திருக்கலாம். தேவனுடைய ஊழியத்துல எழும்பி பிரகாசிக்க முயற்சி செய்தும் சக ஊழியர்களோ மற்றவர்களோ உங்களை பார்க்கிற அந்த பார்வையிலே, ஏளனமான பார்வையிலே உங்களுடைய ஆவியிலே குறைவு ஏற்பட்டிருக்கலாம். இதோ தேவன் சொல்லுகிறார், எழும்பு நீ, எழும்பி பிரகாசி, எழும்பி பிரகாசி. ராகாப்பின் தலையை, ராகாப்பையும் வலு சர்பத்தையும் மிதித்து போட்ட ஜாதி நீ. நீ தேவனுடைய புயம் என்பதை மறந்து போனாய். சில நாட்கள் நமக்கு கஷ்டம் வரும் பொழுது நாம் மறந்து போய்விடுகிறோம். நாம் யார் என்பதை, நம்முடைய தகுதி என்ன என்பதை, நம்முடைய தகப்பன் யார் என்பதை நாம் மறந்து போய்விடுகிறோம். ஒரு சின்ன வீட்டுக்குள்ள கலவரம், ஒரு பிரச்சனை, ஒரு சமுதாயத்திற்குள்ள ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாம் யார் என்பதை மறந்து போய்விடுகிறோம். இதோ ஒரு பேதுரு உங்களுக்குள்ள வருவான். இன்றைக்கு அந்த ஜனங்களுக்கு, அந்த ஏழை ஜனங்களுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அந்த தபித்தாள் என்ற அந்த பெண்ணால் கிடைத்த ஆசீர்வாதம் இனி கிடைக்காது என்ற அந்த மன வருத்த சூழ்நிலையில தேவன் ஒரு பேதுருவை அனுப்பினார். உங்கள் வீட்டிற்கும் இனி நடக்காது, இனி முடியாது, இனி மருத்துவர்களால் கைவிடப்பட்டவள் இறந்து போவாய் என்று இந்த உலகம் உனக்குள்ள ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தலாம். நம்பிக்கையை கைவிடாதே. நீ நம்பிக்கையை கைவிடக்கூடாது. நீ யார் என்பதை தேவன் இன்றைக்கு உனக்கு காட்டு. இதோ நீ ராகாப்பை துண்டித்தது, ராகாப்பின் தலையை நீ துண்டித்தவர், வலு சர்பத்தை வதைத்ததும் நீ. அப்படிப்பட்ட தேவனுடைய புயம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகக்கூடாது. இந்த மாதத்துல தேவன் அதுதான் உங்களிடத்துல விரும்புகிறார். நீங்கள் துக்கம் அடைந்து உங்களை சுற்றி இருப்பவர்களும் துக்கம் அடையும் வாழ்க்கையை வாழாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற வைராக்கியத்தை எழுப்புங்க. கடன் இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம், வேலையின்மை இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கலாம், சமுதாயத்துல மிகப்பெரிய குழப்பம் இருக்கலாம். ஆனாலும் உன் அடையாளத்தை நீ மறந்து போகாமல் இரு. நீ தேவனுடைய புயம், நீ தேவனுடைய கரத்தின் புயம். என் சகோதரனே, என் சகோதரி, இந்த வசனம் இந்த மாதம் உங்களை ஆறுதல் செய்யட்டும். இந்த வசனம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வாக்குத்தத்தமாய் இந்த மாதம் மாறட்டும். கடந்த மாதத்தின் கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. தேவன் புதியவைகளை செய்கிறவர், பழையவைகளை உங்களுக்கு கொடுப்பவர் அல்ல, புதிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்கிறவர். தேவன் கட்டாயம் நடத்துவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் தேவ பிள்ளைகளை, இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். தபித்தாளை போல இழந்து போன வருத்தத்துல ஒருவேளை இருக்கலாம். ஆசீர்வாதம் குறைவு, ஆசீர்வாதம் குறைவு என்று சொல்லி உங்களுக்குள்ள இருதயத்திற்குள்ள மன வேதனையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒரு பேதுரு உங்கள் வீடை தேடி வருவான், உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வருவான், உங்களுடைய சமுதாயத்திற்கு அனுப்பப்படுவான். அவன் இறந்து போன உங்கள் ஆசீர்வாதத்தை உயிர்ப்பிக்க செய்வான். விசுவாசி, விசுவாசத்தோடு காத்திரு. இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்தையும் நிரப்பட்டும். இந்த சமுதாயத்திற்குள்ள நாம் ஒரு எழுப்புதலை உண்டாக்குகிற சந்ததியாய் மாறுவோம். குறைவுகள் உண்டு, ஆனாலும் கிறிஸ்து இயேசு நம்மை நிறைவாய் மாற்றுவார், நிறைவாய் மாற்றுவார். கவலைப்படாதே, ஒன்றுக்கும் கலங்காதே. தேவன் இந்த ஜூலை மாதத்துல உங்களோடு நடந்து உங்களுடைய எல்லா காரியங்களையும் விசாரித்து சகலத்தையும் நேர்த்தியாய் அதன் காலத்துல செய்கிற தேவனிடத்துல நாம் ஒப்பு கொடுப்போம் நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்காக. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளை, இதை உங்களுடைய நண்பர்களோடு, உங்களுடைய ஜெப குழுக்களோடு, உங்களுக்கு ஆறுதல் கிடைத்த இதே வாசனை நம்முடைய சகோதரர்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் ஆறுதல் கிடைக்கும் வண்ணமாய் பகிர்ந்து கொள்ளுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, இதோ இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இந்த மாதம் ஒரு ஆறுதலை செய்வதற்காய் நன்றி. இதோ ஆண்டவரே, நீர் சொன்னதை செய்ய அளவும் ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடாத தேவன். இதோ கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படிக்காக ஆண்டவரே, எங்களுக்குள் இறந்து போன ஆண்டவரே ஆசீர்வாதம், எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய சமுதாயத்தில் இறந்து போன ஆசீர்வாதம் ஆண்டவரே, நாங்கள் இழந்து போய்விட்டோம், இறந்து போய்விட்டது என்று நினைக்கிற ஆசீர்வாதத்தை உயிர்ப்பியும் இயேசுவின் நாமத்தினால். இதோ அந்த நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை மறக்காதபடிக்கு உமோடு நடக்க செய்வதற்காய் நன்றி. இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மால் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவர்களுடைய வீடுகள் எண்ணெயும் மாவும் குறையாமல் இருக்கட்டும். உம்முடைய பிரசன்னம் அவர்களை ஆளுகை செய்யட்டும். கண்ணீரை துடைத்திடும். இனி கண்ணீர் இல்லாத வாழ்க்கையாய் மாற்றும். ஆறுதல் செய்யும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்கிற பிள்ளைகளுடைய இருதயத்திற்குள்ள ஒரு ஆறுதல் நிரம்பி வழியட்டும். செய்தீரே நன்றி ஆண்டவரே. அப்படி செய்ததுக்காய் நன்றி ஏசப்பா. இதோ நீ திடன் கொண்டு பலனோடு காத்திரு, தேவன் நன்மையானவைகளை செய்வார். இதோ இந்த Humble Beginning Ministry மூலியமா இந்த நாளிலே நீர் வெளிப்படுத்தின இந்த சத்தியம் அநேகருக்கு பிரயோஜனமாய் ஆறுதலையும் கொடுக்கட்டும். ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த செய்தி உங்களுக்கு அதிகமாய் ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். உங்களுடைய வீடுகள் எண்ணெயும் மாவும் குறையாமல் தேவன் ஆசீர்வதிப்பார். Humble Beginning Ministry குறைந்தது ஒரு 10 நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க, அறிமுகப்படுத்தி வைங்க. இங்கிருந்து வெளிப்படும் செய்திகளும் இங்கிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு காரியமும் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட எங்களுடைய பிரயாசம். இதோ இந்த மாதம் உங்களுக்கு விருப்பம் இருந்து இந்த ஊழியத்தை தாங்க வேண்டும் என்று விரும்பினால் உங்களுடைய காணிக்கைகளை, உங்களுடைய தசம பாகங்களை எங்களுடைய ஊழியத்திற்கு அனுப்பி வைத்து நீங்கள் உதவலாம். இந்த ஊழியத்தில் அநேக தேவைகள் உண்டு, அநேக காரியங்கள் உண்டு. நீங்களும் ஊழியம் செய்ய விரும்பினால் எங்களோடு எங்களை தொடர்பு கொண்டு எங்களோடு ஊழியம் செய்யலாம். எங்களுடைய ஜெப கோபுரம் Karamadai யில டீச்சர்ஸ் காலனி என்ற இடத்துல அமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2 மாதமாக ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் காலை 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் உபவாச ஜெபங்கள் நடத்தி வருகிறோம். அந்த உபவாச ஜெபத்தின் மூலியமாக அநேக தமிழ்நாட்டிலிருந்து இந்த எல்லைகளிலிருந்து வந்து ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். அநேகர் சுகம் பெற்று செல்கிறார்கள். அநேக பலவீனங்கள் மாறுகிறது. பிசாசுகளினால் பிடிப்பட்டவர்கள் துரத்தப்பட்டு விடுதலை அடைந்தவர்களாய் செல்கிறார்கள். உங்களுக்கும் தேவன் இந்த நாட்களிலே செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கோ உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கோ இந்த விடுதலை தேவைப்படுகிற பட்சத்துல எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக அவர்களை எங்களுடைய ஜெப கோபுரத்திற்கு சனிக்கிழமைகளிலே, மாதம் முழுவதும் 4 சனிக்கிழமைகளிலே ஏதாவது ஒரு நாட்களிலே கொண்டு வந்து சேர்த்து எங்களோடு ஜெபத்துல பங்கு பெற செய்யுங்க. உங்களையும் நாங்கள் அழைக்கிறோம். இந்த ஜெபம் ஒரு சுவிசேஷ எழுப்புதல். உங்களுடைய வீட்டிற்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை எல்லாவற்றையும் மாற்றும் அற்புத சுகம் அளிக்கும் ஒரு உபவாச கூட்டம். அநேகரோடு நாமும் இருப்போம். நம்மோடு தேவன் நடப்பார். தேவனுடைய நாமத்தை நாம் யாவரும் ஒன்று சேர்ந்து மகிமைப்படுத்தலாம். தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன். God bless you. God bless you.